வாவா dear brother, பார்த்தா செதற சுகரு.
உங்களோட பேர் என்ன?
சுபாதி.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
எனக்கு இந்த பர்த்டே இருபத்தி மூணு.
எத்தனையாவது பர்த்டே? நாங்கள் Jas surprise Delivery வரோம். Wish happy birthday.
Thank you.
யார் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க?
தெரியாது.
கெஸ் பண்ணி பாருங்களேன்.
தெரியாதா?
அண்ணா பண்ணியிருப்பாரு.
அண்ணா அண்ணா மட்டும் தானே செய்திருப்பாரு?
அண்ணா இருக்காங்க, அம்மா பண்ணியிருப்பாங்க, இல்லை அக்கா செஞ்சிருப்பாங்க.
ஒரு ஆள் தானே செய்திருக்கு உங்களுக்கு?
அப்போ அண்ணா பண்ணியிருப்பாரு.
அண்ணா தானே? சரி, ஒவ்வொரு கிஃப்டாக பார்த்து சொல்லுங்களேன். இதுக்குள்ள ஒரு பெருமதியான கிஃப்ட் இருக்கு. பிரித்து பார்க்கும் முதல்ல என்ன இருக்குமென்று சொல்லுங்க பாப்போம். என்ன பார்த்துட்டீங்க சொல்லாம?
மோதிரம் இருக்கு.
மோதிரம் வந்திருக்கு. யாரு தந்திருப்பாங்க மோதிரம்?
அம்மா வந்திருப்பாங்க.
அம்மாவா? ஏன் வேற ஒருத்தர் இருந்துட மாட்டாங்களா?
இல்லை, அம்மா வந்திருப்பாங்க.
அம்மா தானா மோதிரம்? சரி, என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு பிரிச்சு பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்கு? சாரியா? சரி, பிரிங்க பாப்போம்.
அஞ்சு விரல்களை கோத்து.
பிடிச்சிருக்கா சாரி? கலரெல்லாம் இப்போ யாரா இருக்கு? நீங்க சொன்ன ஒரு ஆள் கூட தரல உங்களுக்கு, வேற ஒரு ஆள் தான் செய்திருக்கு.
அண்ணா வந்திருக்காரு.
அவங்க தானா? நாங்கள் கடைசியில சொல்லுவோம் யாருன்னு. நீங்க சொன்னாக்கள் இல்லை, வேற யாரா இருக்கு?
அக்கா வந்திருக்காங்க.
அக்காவுமா? சரி, என்ன ஒரு டெடி வந்திருக்கு, வாங்கிடுங்க. பிடிச்சிருக்கா டெடி? கலரெல்லாம் எந்த கலரா பிடிக்கும்? இப்போ உங்களுக்கு டெடி பிடிக்குமென்று யாருக்கு தெரியும்?
இது அண்ணாக்கு தான் தெரியும்.
அண்ணாக்கு தானே தெரியும். அப்ப அண்ணா என்ன செய்திருப்பாரு?
ஓ,
இவன் நிறைய பேரை சொல்லி வாரீங்க, ஒரு ஆளு சொல்லுங்க அப்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளு.
இந்த மூணா அண்ணா ரமேசன் அணிஞ்சிருப்பான்.
ரமேஷ் அண்ணாவா? சரி, ஓகே. உங்களுக்கு லாஸ்டா ஒரு ஃப்ரேம் வந்திருக்கு. இதுக்குள்ள சர்ப்ரைஸ் பண்ணால்ற போட்டோ இருக்கு. யாரோட போட்டோ இருக்கு உள்ள?
பெரிய
தெரியாதா? சும்மா சொல்லுங்களேன் பாப்போம். சரி, விரிங்க
அம்மா
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
பாருங்க. அப்ப யாரோட போட்டோ இருக்குன்னு.
அண்ணா
அண்ணாட மட்டும் தானே இருக்கு?
அண்ணா ரெண்டு அக்கா.
அக்காடையும் இருக்குண்ணே. உங்களுக்கு ஒரு மூணு பேர் சேர்ந்து தான் செய்திருக்காங்க. யார் யாருன்னு சொல்லுங்க அப்போ.
அம்மாவும் இந்த மூணு அண்ணாவும் மற்ற யாருன்னு தெரியும்.
ம் நான் ஒவ்வொரு கிஃப்டா சொல்றேன், யாரு தந்தேன்னு சொல்லுங்க சரியா? அப்ப உங்களுக்கு மோதிரம் யாரு தந்திருப்பாங்க?
அது அம்மா இருந்திருப்பாங்க.
அம்மா தந்திருப்பாங்க சுவரா. சரி, அடுத்து ஃப்ரேமும் சாரும் யாரு தந்திருப்பாங்க?
அது நாலாவது அவங்கள தெரியல.
இல்ல, ஒரு கேர்ள் தான் தந்திருக்காங்க.
அப்ப அக்கா வந்திருப்பாங்க.
அக்காவா? சரி, ஓகே. அப்ப கேக்குன்னு டெடியும் அண்ணாட பேர்?
அது அண்ணா இருந்திருக்காரு. சுஜிகா ரமேஷ்
இல்ல
அவங்க வந்திருப்பாங்க.
இல்ல, அவங்க செய்யல. ஒரு அண்ணாவை சொல்லுங்க அப்ப உங்களுக்கு பிடிச்ச அண்ணாவை.
ரமேசன் வந்திருப்பாங்க.
இல்ல, எஸ்ல தொடங்கும்.
மூணு அவர் ரமேசன் வந்திருக்காரு.
இல்ல, எஸ்ல தொடங்குது நேம் உங்களுக்கு தந்த அண்ணாட பேர். காந்தண்டு வராதா?
சுஜிகாந்த
ஓ, அவர் செய்ய மாட்டாரா?
அவசியம் அவராக செஞ்சிருப்பார்.
அவர் என்ன செய்திருப்பாரு? நாங்க சொல்லவா? நீங்க சொன்ன எல்லாம் சரியா தான் இருக்கு. மோதிரம் வந்து அம்மா தந்திருக்காங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா. ஃப்ரேமும் சாரியும் அக்கா. அடுத்த கேக்கும் டெடியும் வந்து உங்களோட அண்ணா தந்திருக்காரு. அவங்க அவ்வளவு பேருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you சொல்ல.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் செய்வாங்கண்டு? சரி, நாங்கள் எங்களை Jas surprise தருவாங்க. நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்ளும்.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுகவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன், கல கலரா.